இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். மீந்ததை கொண்டு நீயும் உன்னுடைய உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்க. அந்த மாதம் உன்னுடைய என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கர்த்தர் அறிவார். உன்னுடைய தேவைகளை ஆண்டவர் நிறைவாக்கும்படிக்கு, உன் குறைவுகளை நிறைவாக்கும்படிக்கு தேவைகளை சந்திப்பார். ஆனா முதல்ல உன் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டிய கடனை அகற்றி விட்டு மீதம் உள்ளதை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ஆண்டவரே அப்பா, மீதியான துணிக்கைகள் எடுக்க உதவி செய்யும். முதல்ல சம்பளம் வந்த உடனே கர்த்தருடைய கரங்களிலே கொடுக்க வேண்டும். அதை கொடுத்து ஆண்டவரே இதை ஆசீர்வதியும். ஆண்டவரே மருத்துவ செலவுகள் வீண் செலவுகள் வரக்கூடாதப்பா அப்படின்னு சொல்லி ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ளணும். அப்ப கர்த்தர் என்ன செய்வார்? அதை ஆசீர்வாதமா நடத்தணும். இல்லைன்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இல்ல எதுக்கு எடுத்தாலும் சுத்தமா இல்லைங்க, ஒரு பைசா இல்ல, சுத்தமா எண்ணெய் இல்ல, சுத்தமா அரிசி இல்ல, சுத்தமா காசு இல்ல, சுத்தமா வேலை இல்லைன்னு சொல்ற ஆளும் இருக்கு. நீ இல்ல இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஆண்டவருக்கு உன்கிட்ட வேலை இல்ல. புரியுதா? உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பேசு, அதை அவர்கிட்ட கொடு, அதை ஆசீர்வதிப்பாரு. ஆமென். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கும் தர விரும்புகிறார். பெற்றுக்கொள்வோமா? ஆமென். நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய குடும்பத்துல நிரம்பி வழியக்கூடிய இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பும், உங்க ஆலைகள்ல எண்ணெயும் திராட்சை ரசமும் புரண்டு ஓடும் சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி வார்த்தை என்ன சொல்லியிருக்குன்னா, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுதுன்றாரு. எப்பொழுது? முதல்ல அவரை கனம் பண்ணு, அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை கொடு, அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடு, அவருக்கு செலுத்த வேண்டியதான விதைய அவருடைய சமூகத்துல விதை. அப்ப கர்த்தருடைய ஆசீர்வதிப்பார். ஆமென்.